வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சர்விக் போல்ட்ரிலேருந்து முரளி பேசுகிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிற கோழி பார்த்தீங்கன்னா கடக்நாத் கோழியை பற்றி தான் பார்க்குறோம். இந்த கோழியோட தோற்றம் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் மத்திய பிரதேசத்தில் ஜாபுவா மற்றும் தார் மாவட்டங்களில் உருவானது. ஆரோக்கியத்திற்கு அவசியமான ஒரு வகையான பாலி அன்சாச்சுரேட் கொழுப்பு இதில் இருக்கு. பயன்பாடுன்னு பார்த்தீங்கன்னா முட்டைக்காகவும் பயன்படுத்தலாம், கறிக்காகவும் பயன்படுத்தலாம். அதே போல வாதம் போன்ற நோய்களுக்கு கடக்நாத் கறியால குணமாகுதுன்னு சொல்றாங்க சித்த மருத்துவத்துல. கடக்நாத் கோழியில ஒமேகா 3 அப்படிங்கிற கொழுப்பு அமிலம் இருக்கு. இது இதய ஆரோக்கியத்திற்கும் வீக்கத்தை குறைக்கவும் ரத்த அழுத்தத்தை குறைக்கவும் இதய செயல்பாட்டை மேம்படுத்தவும் உதவுது. கடக்நாத் கோழியில வழக்கமான முட்டைகளை விட அதிக அளவு ஒமேகா 3 கொழுப்பு அமிலம் இருக்கு. கடக்நாத் கோழி நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா ஒரு நாள்ல இருந்து ஒரு மாதம் வரைக்கும் 40 நாள் வரைக்கும் கிடைக்குது. அதே போல நம்ம பவுல்ட்ரியில பாத்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு விநாயகர் சதுர்த்தி வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு 100 கோழி எடுக்கிறவங்களுக்கு 10 கோழி ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்கோம். தேவைப்படுறவங்க ஸ்கிரீன் நம்பர் கால் பண்ணிக்கலாம். நன்றி.